Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாம் வகுப்பு கணக்கு ஒர்க் புக்கோட தொகுத்தறி மதிப்பீடு answers பார்க்கலாம். எதிரெதிர் பக்கங்கள் சமம் என்ற பண்போடு தொடர்புடைய வடிவம் செவ்வகம். கொடுக்கப்பட்டுள்ள இதை வந்து மொத்தம் எண்ணி எண் பெயர் எழுத சொல்லியிருக்காங்க. ஒன்று, இதை மொத்தமாக பதினஞ்சு இருக்குது, பதினைந்து. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள எண்களை ஏறு வரிசையில் எழுதுக. ஏர் இந்த இருக்கிற நம்பரை ஏறு வரிசையில் எழுத சொல்கிறாங்க. ஏறு வரிசைனா முன்னாடியே பார்த்தோம். இந்த இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த கொடுத்துருக்க நம்பரில் ரொ இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப சின்ன நம்பரை ஃபஸ்ட்டு எழுதணும். அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர், அது மாதிரி எழுதிட்டே போகணும். நம் நாலாவது கொஷின், வடிவங்களின் அமைப்பை நிறைவு செய்க. ஒரு செவ்வகம் ஒரு வட்டம், செவ்வகம் வட்டம் கொடுத்துருக்காங்க. நம்மளும் அது மாதிரியே செவ்வகம் வட்டம் எழுதிட்டோம். கூட்டுக. ஒம்பது எட்டி கூட்டினா பதினேழுக்கு ஏழு, ஒன்று இங்கே போட்டுக்கிறோம், ஒன்று ரெண்டு மூணு ஒன்று நாலு. அடுத்து இருபத்தி ஏழுடன் பதினெட்டை கூட்டினால் என்ன நம்பர் கிடைக்கும்னா நாற்பத்தி ஐந்து. கபிலனிடம் பதினைந்து பந்துகள் உள்ளன, அகிலனிடம் பதினாறு பந்து இருக்குது. ரெண்டு பேர்ட்டையும் எவ்வளோ இருக்கும்னா ரெண்டையும் மொத்தம் அப்படின்னு கேட்டாங்கனாலே இருக்கிற என்ன நம்பர் கொடுத்தாலும் அது ரெண்டையும் கூட்டிக்கணும். பதினஞ்சையும் பதினாறையும் கூட்டினா முப்பத்தி ஒன்று. கழிக்கணும். இப்போது இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை கழிக்க சொல்லியிருக்காங்க. அஞ்சுலேருந்து ஆறை கழிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், முன்னாடிலேருந்து ஒன்று எடுத்து வச்சா பதினஞ்சுன்னு ஆகிடும். பதினஞ்சுலேருந்து ஆறை கழிச்சா ஒம்பது. இங்கே ஒன்று கொடுத்தாச்சுன்னா மூணுன்னு ஆயிரும். மூணுலேருந்து ரெண்டு கழிச்சாச்சுன்னா ஒன்று. அடுத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து எந்த எண்ணை கழித்தால் ஒன்பது கிடைக்கும்? ஒம்பது நமக்கு வேணும்னா எந்த நம்பரை கழிச்சா கிடைக்கும்னா இருபத்தி மூணை கழிச்சாதான் ஒம்பது கிடைக்கும். அடுத்து ஒரு பழக்கடையில் முப்பத்தி ஒரு தர்பூசணி பழங்கள் இருந்தன. முப்பத்தி ஒரு தர்பூசணி இருந்துச்சு, அதில் பதினெட்டு விற்றுட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்க தர்பூசணி பழங்கள் பதிமூணு. மொத்தம் முப்பத்தி ஒன்று இருந்துச்சு, அதுலேருந்து பதினெட்டு விற்று போயிடுச்சுன்னா மிச்சம் பதிமூணு இருக்கும். மித்த மீ மீதம் அப்படின்னு கேட்டாங்கனாலே இங்கே இருக்கிற நம்பர் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து எழுதணும். இது கழித்தல். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தோடு பொருந்தும் பண்பு. இதுக்கு என்ன வடிவம், இது என்ன பொருந்தும்னா நான்கு பக்கங்கள் நான்கு முனைகள் உண்டு. நான்கு முனைகள் மற்றும் நான்கு பக்கங்கள் உண்டுங்கிறது தான் செவ்வகத்துக்கு பொருந்தும். ஏன்னா முதல்ல வந்து நான்கு பக்கங்கள் மூன்று முனைகள் இருக்குது, கிடையாது. நாலு முனை இருக்கிறதுனால அது கிடையாது. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து மிக சிறிய எண்ணை தேர்ந்தெடு. இதில் மிக சிறிய எண் எதுன்னு பார்த்தா இருபத்து மூன்று. ஏறு வரிசையில் உள்ள எண்கள் எண்களை தேர்ந்தெடு. இதில் எப்படி எது ஏறு வரிசையில் இருக்குன்னு பார்த்தோன்னா சின்ன நம்பர் தான் முதல்ல வரணும். அப்படி பார்த்தா இதுவும் இதுவும் இருக்குது. ஆனால் இதில் இடையில எண்பத்தி நாலுன்னு பெரிய நம்பர் வந்து இடையில வந்ததுனால இது கிடையாது. இதுதான் சரியான வரிசையில் இருக்குது, ஏறு வரிசையில் இருக்குது. கொடுக்கப்பட்டுள்ள எண்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி உருவாகும் அனைத்து ஈரிலக்க எண்களை எழுதணும். நாலையும் ஒம்போதையும் பயன்படுத்தி நாற்பத்தொம்போது, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி நாலு, தொண்ணூத்தொம்போதுன்ற நாலு நம்பர் எழுதலாம். இதில் மிகப்பெரிய எண்ணுனா தொண்ணூற்றி ஒன்பது, மிக சிறிய எண்ணுனா நாற்பத்தி நான்கு. வடிவங்களின் அமைப்பை செவ்வகம் ஒரு முக்கோணம் மேல் நோக்கி கீழ் நோக்கி ஒரு முக்கோணம், அடுத்து செவ்வகம் மேல் நோக்கிய முக்கோணம் ஒன்று, கீழ் நோக்கிய முக்கோணம் ஒன்று, அது மாதிரியே இங்கேயும் நம்ம எழுதிக்கலாம்.
அடுத்து விடை காண்க. எட்டையும் ஆறையும் கூட்டினா பதினாலுக்கு நாலு, ஒன்று போட்டுக்கிறோம். ஒன்று அஞ்சு ஆறு, ஆறு மூணு ஒன்பது. அடுத்து மூணு ஒன் பதி எழுபத்தி மூணுலேருந்து பத்தொன்பது கழிக்கணும். இங்கே மூணுலேருந்து ஒன்பதை கழிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், இங்கேருந்து ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு பதிமூணுன்னு ஆயிரும். பதிமூணில் ஒம்பது போயிடுச்சுன்னா நாலு. அடுத்து இங்கே ஏழில் ஒன்று போயிடுச்சுன்னா ஆறு, ஆறில் ஒன்று கழிச்சா அஞ்சு. முப்பத்தி ஐந்துடன் இருபத்தஞ்சை கூட்டினா அறுபது. அடுத்து விதைப்பந்துகளை நாற்பத்தாறு விதைப்பந்துகளை உருவாக்குனாங்க. அதில் இருபத்தெட்டு பந்தை வந்து குமுதான்றவங்க இருபத்தெட்டு உருவாக்குனாங்க. அப்போ ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் கேட்டாலே என்ன பண்ணணும், நாற்பத்தி ஆறு இருபத்தி எட்டையும் கூட்டினோன்னா எழுபத்தி நான்கு. அடுத்து அறுபதுலேருந்து எந்த எண்ணை கழிச்சால் பதினெட்டு கிடைக்கும்னா நாற்பத்தி ரெண்டை கழிச்சிட்டோன்னா பதினெட்டுங்கிற நம்பர் நமக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு பள்ளியில் எழுபத்தஞ்சு மாணவர்களும் தொண்ணூற்றி நான்கு மாணவிகளும் உள்ளனர். மாணவர்களை விட எத்தனை மாணவிகள் அதிகம் இருக்காங்க அப்படின்னா இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை கழிச்சிட்டோன்னா என்ன வருமோ அதுதான் பத்தொன்பது மாணவிகள் அதிகம் இருக்காங்க அப்படின்னு வரும். Thank you.